வார ராசி பலன்கள் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பத்தொன்பது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை. ரிஷபம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த வாரம் எதிர்பாராத தனவரவு உண்டு. வெளியூர் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஞானிகளின் பெரியவர்கள் சந்திப்பால் மன அமைதியும் சந்தோஷமும் பெருகும். சிலருக்கு எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். விருந்தினர் வருகையால் வீட்டில் கும்மாளமும் குஷியாகவும் இருக்கும். தங்கள் கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவுகளால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு அழகிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வீடு, தொழில் அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். ரோகிணி இந்த வாரம் தனலாபம் எதிர்பார்க்கலாம். பிறரின் உதவியை நாட வேண்டிய சூழ்நிலை எழலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுப்பதை ஒரு சில நாட்களுக்கு தள்ளி போடுவது நல்லது. அடிக்கடி அலைச்சல்கள் ஏற்படலாம். தூய ஆடைகளை அணிந்து மிடுக்காக நல்ல காரியங்கள் செய்து நல்லவர் என அனைவரின் பாராட்டுதல்களையும் பெறுவர். சிலர் வீண் வார்த்தைகள் பேசுவதன் மூலம் வேண்டாத பகையை தேடிக்கொள்வார். அரசு மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்கள் எளிதாக கிடைக்கும். கேளிக்கை ஈடுபாடு, இனியது புசித்தல் மற்றும் ஸ்திரீ சுகம் என பொழுது இனிமையாக கழியும். சிலருக்கு தொடர் பணியின் காரணமாக வேலைக்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த வாரம் உங்களுக்கு பெரியவர்கள் ஆசியும் மேலதிகாரிகளின் ஆதரவு, புதிய நண்பர்களால் நன்மையும் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படிப்பது காரணமாக அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். சிலருக்கு வாழ்க்கையில் புது புது மாற்றங்கள் ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்புக்கும் மேலாக பல வழிகளிலும் பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு நல்ல ஆன்மீக குரு வாய்க்கப் பெற்று ஆன்மீக வழியில் அறிவுத் தெளிவு ஏற்படுத்துவார். பயிர், மனை இவற்றால் லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமண ஏற்பாடுகள் நடைபெறலாம்.